வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது Fliplecture அப்படிங்கிற ஒரு கல்வி முறை பத்தி தான். அதாவது ஒரு குழந்தையோட படிப்பு 3 வயசுல ஆரம்பிச்சு அவங்களுக்கு முதல் வேலை கிடைக்கிற வரைக்கும் எங்கேயுமே ஒரு சின்ன இடைவெளி கூட இல்லாம ஒரு முழுமையான பயணமா இருந்தா எப்படி இருக்கும்? அத பத்தி தான் நம்ம விரிவா பேச போறோம்.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன், படிப்புல எந்த ஒரு கேப்பும் இல்லாம ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ்க்கு ஒரு மாணவர் ரொம்ப இயல்பா எந்த தடையும் இல்லாம போற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தா எப்படி இருக்கும்?
இதுதாங்க Fliplectureோட முக்கியமான ஐடியா. அவங்க இத ஒரு ஃபுல் ஸ்டாக் சிஸ்டம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அதாவது பாடம் சொல்லிக் கொடுக்கறதுல இருந்து பயிற்சி, வழிகாட்டுதல், மதிப்பீடுன்னு எல்லாமே எல்லாமே ஒரே இடத்துல ஒரே கொடைக்கு கீழ நடக்கும்.
அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இதனால என்ன பயன் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அவங்களோட முழு வளர்ச்சிக்கும் ஒரு தொடர்ச்சியான ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்குது. யாரும் அவங்கள பாதியில கைவிட மாட்டாங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
இந்த முழு பயணமும் பாத்தீங்கன்னா 4 முக்கியமான ஸ்டேஜஸா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகிருக்கும். ஒவ்வொன்னும் அதுக்கு முந்தின ஸ்டேஜ் மேல தான் பில்ட் ஆகும். சரி, வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம்.
இப்போ இந்த 4 வளர்ச்சி நிலைகளை பத்தி பார்க்கலாம். ஏன்னா ஒரு 3 வயசு குழந்தைக்கும் சரி, ஒரு 18 வயசு இளைஞருக்கும் சரி ஒரே மாதிரி நாம சொல்லிக் கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த சிஸ்டம் முழு பயணத்தையும் 4 முக்கிய நிலைகளா பிரிச்சிருக்கு.
இந்த பயணம் ட்விங்கிள்ல இருந்து தான் தொடங்குது. இங்க நோக்கம் என்னன்னா மனப்பாடம் பண்றது கிடையாது, முழுக்க முழுக்க விளையாட்டு வழியா கத்துக்கிறது தான். ஏன்னா அந்த வயசுல அப்படி கத்துக்கிட்டாதான் அது மனசுல ஆழமா பதியும். இது அடுத்த கட்ட படிப்புக்கு ஒரு ரொம்ப வலுவான ஃபவுண்டேஷனை போடும். இதுல முக்கியமா பெற்றோரோட பங்களிப்பும் ரொம்ப என்கரேஜ் பண்ணப்படுது. அந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனுக்கு அப்புறம் ஜீனியஸ் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. இப்போ வெறும் சிலபஸ முடிக்கிறத மட்டும் பார்க்காம படிச்ச விஷயங்களை நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணணும்னு ப்ராஜெக்ட்ஸ், ஒர்க் ஷாப்ஸ் மூலமா கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்குது. அடுத்து வர்றது ரொம்பவே ஒரு முக்கியமான கட்டம், அதுதான் மெரிட். இங்குதான் ஜேஇ, நீட் மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப தீவிரமான கோச்சிங் ஆரம்பிக்குது. ஆனா வெறும் பயிற்சி மட்டும் கிடையாது. கூடவே அடுத்து என்ன படிக்கலாம், எந்த மாதிரி வேலைக்கு போகலான்னு ஒரு தெளிவான வழிகாட்டுதலும் கிடைக்குது.
கடைசியா ஸ்காலர் ஸ்டேஜ். காலேஜ் முடிச்சதும் என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்காம வேலைக்கு தேவையான ஸ்கில்ஸையும் இண்டஸ்ட்ரி கனெக்ஷன்ஸையும் உருவாக்கி ஒரு வெற்றிகரமான கரியரை ஆரம்பிக்க இந்த ஸ்டேஜ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
சரி, இந்த முழு சிஸ்டத்தையும் இயக்குற இன்ஜின் அது? அது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான 3 படி கொண்ட ஒரு சுழற்சி.
நம்மளோட பெரும்பாலான கல்வி முறைகள் முதல் படியோடையே, அதாவது கற்றுக்கொள்ளோட நின்னுடும். ஆனா இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கத்துக்கிட்டத செயல்படுத்தி பார்க்கணும், அதுக்கப்புறம் அதுலேருந்து என்ன கத்துக்கிட்டோம்னு சிந்திச்சு பார்க்கணும். இந்த ரெண்டாவது மூணாவது படிகள் தான் நாம கத்துக்கிட்ட விஷயத்த மனசுல ஆழமா பதிய வைக்குது.
இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி வரலாம். இவ்ளோ பெரிய சிஸ்டம்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையில்லாத பிரஷர் கொடுக்காம அவங்களோட வளர்ச்சியை எப்படி கரெக்டா ட்ராக் பண்றாங்க? பதில் அவங்களுடைய அசஸ்மெண்ட் மற்றும் மென்டர்ஷிப் முறையில இருக்கு. இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வளர வளர அவங்கள மதிப்பிடுற முறையும் மாறுது பாருங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஜஸ்ட் அவங்களோட வளர்ச்சியை கவனிக்கிறாங்க. ஆனா ஒரு காலேஜ் முடிச்சவரா இருக்கும்போது அவங்க செஞ்ச ப்ராஜெக்ட், போர்ட்ஃபோலியோவை வச்சு மதிப்பிடுறாங்க. இங்க நோக்கம் எப்போதுமே அழுத்தத்தை கொடுக்கறதில்ல, ஆதரவு கொடுக்கறது மட்டும்தான். மென்டர்ஷிப், அதாவது வழிகாட்டுதல்ங்கிறது இந்த சிஸ்டத்தோட இன்னொரு முக்கியமான தூண். படிப்பு சம்பந்தமா 1-to-1 உதவியா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து கெரியர் அட்வைஸா இருந்தாலும் சரி, ஒரு மாணவர் எந்த கட்டத்திலயும் தனியா இருக்கிற மாதிரி உணரவே மாட்டாங்க. சரி, இவ்ளோ பெரிய பயணத்துக்கு பிறகு கடைசியில கிடைக்கிற ரிசல்ட் என்ன? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நம்ம மனசுல என்ன முக்கியமான கேள்விகளை எழுப்புது?
அப்போ இந்த நீண்ட பயணத்தோட இறுதி கட்டம் என்னவா இருக்கும்? வெறும் டிகிரி சர்டிபிகேட்டை மட்டும் வச்சிருக்கிற ஒரு நபரா? இல்ல நிஜமான திறமைகளோட, நல்ல தன்னம்பிக்கையோட வேலைக்கு முழுசா தயாரா இருக்கிற ஒரு முழுமையான நபரை உருவாக்குறது தான் இவங்களோட நோக்கம்.